Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என்ற சர்ப்ரைஸான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, மேலும் நமது வீடியோக்கள் வந்து தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்காக இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையும் அப்படின்ற விஷயத்தை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இன்னைக்கு 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க.
இன்னைக்கு சதுர்த்தி தினங்கிறதுனால விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க.
இந்த கிரக அமைப்பு இன்றைய தினம் முழுவதுமே இருக்குங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில சங்கடங்கள், தேவையில்லாத சங்கடங்கள்லாம் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு நீங்க பெறுவீங்க. அது என்னங்கிறத பார்க்கலாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எங்க பேசுறீங்க, எங்கெங்க யார் யாரெல்லாம் இருக்கிற இடத்துல பேசுறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி தாங்க பேசணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. முடிந்த அளவுக்கு எல்லாரு கூடயும் கனிவோட அன்போட பழகுங்க, பேசுங்க. அதன் மூலமாக தான் இன்றைய தினம் உங்களுக்கு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. கடினமான தகாத வார்த்தைகளை நீங்க பேசுறதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வார்த்தைகளை கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மேலும் நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது அல்லது மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்க பிரச்சனைகளை போய் நீங்க தலையிடுறது போன்றதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதனால நீங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு நீங்க தான் எஜமானங்கிறத மறந்துடாதீங்க. வார்த்தைகளை கொட்டிட்டு அள்ள முடியாது. அதனால நீங்க எந்த விதமான சூழலையும் கோவப்பட்டா கூட சரிங்க, தகாத வார்த்தைகளை மட்டும் இன்னைக்கு பயன்படுத்திடாதீங்க. நிதானமாக பதற்றம் இல்லாமல் எந்த வார்த்தைகள் பயன்படுத்தணுங்கிறத யோசித்து சிந்தித்து பேசினா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. தேவையில்லாத சங்கடங்களையும் தவிர்க்க முடியும். மேலும் யாரு கூடயும் வந்து நீங்க எந்த கருத்துக்களையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க வேண்டாம். நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்க சோசியல் மீடியாவான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் கூட நீங்க கருத்துக்களை தெரிவிக்கிறதுல இன்னைக்கு நீங்க கவனம் செலுத்த வேண்டாம். இன்னைக்கு அதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. வாலண்டரி யாராவது வந்து உங்ககிட்ட ஐடியாக்கள் கேட்டா உங்களுக்கான மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். மற்றபடி இன்னைக்கு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்களா போய் வாக்குவாதங்களோட நீங்க பேசிட்டு யாரு கூடயும் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாங்க. வார்த்தைகள்ல இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க வந்து பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்செல்லாம் நீங்க பேசக்கூடாது. அது மட்டும் இன்னைக்கு முதலாவது விஷயமாக அமைதுங்க.
இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணும். உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு காத்திருக்காங்க. அதனால ஒரு ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. ஏன்னா பணத்தை நீங்க வந்து ஜாக்கிரதையாக பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த சூழ்நிலையும் பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு, உங்களை வந்து பேரசை தூண்டி விட்டு உங்க பணத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பேர் முயற்சிகள் மேற்கொள்வாங்க. அதனால எந்த முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக முக்கியமான செலவுகள் மட்டும் செய்துவிட்டு பத்திரமாக பூட்டி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு மிக முக்கியமான இரண்டாவது விஷயமாக அமையுதுங்க. பணம் பத்திரங்க, உடைமைகள் எல்லாமே பத்திரமாக இருக்கணும். விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ அனுமதிக்க கூடாது. கொஞ்சம் கவனமாக கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தேவையில்லாத பயத்தை நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடாது. பயம், பதற்றம் இதெல்லாம் இன்னைக்கு அறவே இருக்கக்கூடாதுங்க. எந்த சூழலாக இருந்தாலும் பதற்றம் அடையாமல் நிதானித்து யோசித்து 4 காரியங்கள் செய்யறதுனால நச்சுன்னு செய்யணுங்க. 10 காரியங்கள் செய்யணும் இன்னைக்கு ஐயோ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா காரியங்களை செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பதறிய காரியம் சிதறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பழமொழிக்கு ஆளாகிருவீங்க. அதனால 4 காரியங்கள் செய்தாலும் போதுங்க, நறுக்குன்னு உங்களுக்கான நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உருவாக்கி கொள்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அதாவது நீங்க காரியங்களை நீங்க ஈடுபடும் போது அந்த காரியங்கள் சரியாக முடிஞ்சிருச்சாங்கிறத நீங்களே ஒரு தடவை செக் பண்ணிட்டு உங்களுக்கு முழுமையான திருப்தி இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்திற்கான உங்க உயரதிகாரிகள்ட்ட அந்த வேலையை நீங்க சப்மிட் பண்ணணும். ஸோ அதை மட்டும் கவனமா வச்சுக்கோங்க. பதற்றம் வேண்டாம். இன்றைய தினம் நிதானம் தேவைங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு காரியங்கள் என்ன சிந்தனைகள் வேணுமோ அது மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்ற தேவையில்லாத சிந்தனைகள்லாம் தவிர்த்து விடுங்கள். சில பேர் வந்து பிரம்மை பிடிச்ச மாதிரி நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை மனதில் உருவாக்கி கொண்டு அதுக்காக நேரத்தை விரயம் ஏற்படுத்திக் கொள்வாங்க. அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். மனதில் வந்து ஃபோக்கஸ் வந்து தெளிவாக இருக்கணுங்க. என்ன காரியங்கள் செய்கிறீங்களோ அதை பற்றி மட்டும் யோசிங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. காரியங்களை சிறப்பாக நீங்கள் செய்து முடித்து நல்ல பாராட்டுகளை பெற முடியும். சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சில இழுபறியான சூழல் அதில் ஏற்படும். ஜவ்வா இழுத்துருங்க. சில காரியங்கள் முடியறதுக்குள்ள எப்படா முடிச்சா போதும் போதும் ஆகுறது மாதிரி ஒரு சலிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். அதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் மனதை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். காரியங்களில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்களை மட்டும் மனதில் வச்சுக்கொண்டு மற்ற தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இழுபறியான காரிய பணிகளை வந்து நீங்கள் முடிக்க முடியும். நீங்கள் காரியங்களை வந்து தாமதமாகாமல் பாதுகாத்துக் கொள்ளவும் முடியுங்க. ஸோ அது முக்கியமான விஷயமா இன்னைக்கு அமையுது. கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோபம். கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அதை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சமான பாடு கேளுங்க, பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க, இஷ்ட தெய்வங்களை வழிபடலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ தாராளமாக பண்ணலாங்க. ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்களுக்கான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. உங்க மனசை வந்து டைவர்ட் பண்ணக்கூடிய வகையில நீங்க ஈடுபட்டு கோபத்தை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக பல பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா கோபத்தினால அது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். ஆனால் அதனுடைய இம்பாக்ட் வந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளாக நீடிக்கும். அதனால அதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால ஆரம்ப நிலையிலேயே முன்கோபத்தையும் நீங்க தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமைங்க. நான் சொன்ன இந்த விஷயம் எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப உறவுகளை பராமரிக்கிறது, சொந்த பந்தங்கள் கூட பழகிறது, எல்லாத்துலயுமே எல்லா இடத்துலையுமே பொருந்துங்க. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாப்பாடு விஷயத்தில் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க. வெளியில போய் சாப்பிட்றதை தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. உடம்புக்கு வலு மீறி நீங்கள் வந்து இன்னைக்கு ஓவர் வெயிட்லாம் தூக்கக்கூடாதுங்க. உடம்புக்கு ரொம்ப வலுவு கொடுக்காதீங்க. இன்றைய தினம் ஸ்ட்ரெயின் பண்ணாமல் ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் 4 4ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஆஃபீஸில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்குங்க. உங்கள் பணிகளை சிறப்பாக பொறுமையாக செய்து முடியுங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படலாம். அதனால திட்டமிட்டு செயல்படுங்கள். அலைச்சல்களை முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். பொறுப்புகள் கூடும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் மனத்தடுமாற்றங்கள் இருக்கலாங்க. எதிர்காலம் குறித்த சில சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகளை வந்து போகும். இப்போ இருக்கக்கூடிய காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க எதிர்காலத்துக்காக இப்போ திட்டமிட வேண்டாம். அதற்கு உகந்த நாள் அல்ல இது. அதனால எதிர்காலம் குறித்து இன்னைக்கு யோசிக்காம உங்க இன்றைய வேலையை மட்டும் கரெக்டாக முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரத்துல இன்னைக்கு வித்தியாசமான சில அனுபவங்கள் கிடைக்குங்க. அவசரப்பட வேண்டாம், நிதானமா செயல்படுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக மாறும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அப்பப்போ உங்களை சேஞ்ச் பண்ணிக்கிறது, டியூன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ குடும்பத்துல அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிறது நல்லது. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக, அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு விவாதங்களை யாரு கூடயும் பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.